நான் பெருசாக சீரியல்லாம் பார்க்க மாட்டேங்க. நான் டிவியில் பார்க்குற ரெண்டே ஷோ அப்படின்னா நீயா நானா, அதுக்கப்புறம் தமிழா தமிழா பார்ப்பேன். அதுவும் அந்த பர்டிகுலர் வாரத்தோட டாபிக் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பார்ப்பேன், இல்லைன்னா அதுவும் பார்க்க மாட்டேன். போன வாரம் நீயா நானா பார்க்கும்போது அதில் housewife versus working womens அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் ஒர்க்கிங் உமன்ஸ் சைட்லேருந்து படிச்சிருந்தா கண்டிப்பாக வேலைக்கு போகணும், ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கணும், உங்களோட குழந்தைக்கு நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்குறீங்க, சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க, அப்படி இப்படின்ட்டு ஆக ஆகும் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சாங்க. அதுலேயும் சோஷியல் மீடியாவில் இன்னும் ஒரு படி மேலே போய் சில போஸ்ட்ஸ்லாம் பார்த்தேன். அதில் வந்து எங்கள் அம்மா 3 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணாங்க, எங்கள் பாட்டி 10 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணாங்க, அவங்கெல்லாம் ஒர்க் பண்ணலையா? இதுக்கு என்னுடைய பதில், அந்த காலம் வேற இந்த காலம் வேற. அந்த காலத்தில் பாட்டி 10 பிள்ளை பெற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் யாரும் வந்து 10 பிள்ளை பெற்றுக்கிறது கிடையாது. இப்போ ஒரு பிள்ளையை பெற்று அதை ஒழுங்காக வளர்க்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. அதே மாதிரி முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டைமிங் அப்படின்னா 9 to 5 இல்லை 10 to 6 அப்படின்னு இருக்கும். ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கலாம். ஆனால் இப்போது எஸ்பெஷலி நான் ஐடி பேக்ரவுண்ட் அப்படிங்கிறதுனால நான் ஐடி லைஃப்பை பற்றி சொல்கிறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 9 to 6 அந்த மாதிரி இருந்த ஒர்க்கு டைமிங்ஸ் இப்போ வந்து 24 மணி நேரமும் கையில் ஒரு லேப்டாப் வச்சுட்டு எப்போ ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதுவே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் குழந்தைங்களையும் பார்த்துக்கணும் அப்படின்னா டபுள் the ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் தலையில் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் கம்பேரே பண்ண முடியாது எந்த விதத்துலையும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒருத்தவங்க படித்த படிப்பு அப்படிங்கிறது அவங்க சாகிற வரைக்கும் அவங்கள விட்டு போகாது. இப்போ படிச்சுட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க கடைசி வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மோஸ்ட்லி நிறைய பெண்கள் வீட்டில் படிச்சுட்டு இல்லை வேலை பார்த்துட்டு வேலையை விட்டுட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்காக தான். குழந்தைங்க வந்து கொஞ்சம் வளர்ந்து அவங்களே அவங்க வேலையை பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் வந்து திரும்ப ஒர்க் பண்ணலாம், இல்லை வீட்டில் இருந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருந்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைங்களும் ஓகே அவங்கவுங்க வேலையை பார்த்துப்பாங்க, அவங்களே கரெக்டாக சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு பீஸ்ஃபுல்லாக நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம்.